Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தீபாவளி வரப்போகுது இல்லைங்களா? ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் உளுந்து எடுத்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பில் வந்து பாதி அளவு இப்போ சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாக நீங்கள் உளுந்து ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக கிரைண்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இடையில வந்து லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாங்க. அதாவது சோளமாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. உளுந்தம் பருப்பு அரைக்கும் போது தண்ணி வந்து லைட்டாக தெளித்து மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாங்க கை வச்சு. மாவு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த பதத்தில் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். எந்த கப்பில் ஒரு கப் உளுந்தம் பருப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம வந்து ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு உளுந்தம் பருப்புக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதாவது பாகுபதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி அந்த ஒயிட் கலர் பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னுமே வந்து லைட்டாக அந்த பிசு பிசுப்பு வரும் இல்லைங்களா, இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரையில அந்த பிசு பிசுப்பு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. கீழே எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஜாங்கிரி ஜிலேபி எல்லாம் பிள்ளைக்கு கடையில் விலை கொடுத்து வாங்குற மாதிரியெல்லாம் வந்திருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம வேண்டான்னு தூக்கி போடுவோம் இல்லைங்களா. இந்த மாதிரி ஆயில் கவர், அதே மாதிரி பால் பேக்கெட் கவர், இதெல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் அந்த மாதிரி தொடச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு கிளாஸில் அதை வச்சு அதுக்கப்புறம் இந்த மாவு எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். மாவோட பதம் பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் தான் கரெக்டாக அந்த பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஷேப்பும் கரெக்டாக வரும். இதே மாதிரி வந்து ஆல்ரெடி ஜிலேபி ரெசிபி நம்ம சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு இந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கலாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாதுங்க. எண்ணெயில் பிழியறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து மிதமான சூடாக இருக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாங்க. கடாய் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு அகலமான பேன் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சுற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இதுவே கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம் பாருங்கள்.
இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. லைட்டாக மாவு பதத்தில் இருந்தால் கூட நீங்கள் சர்க்கரை பாகில் சேர்க்கும்போது எல்லாமே கரைஞ்சி வேஸ்ட் ஆயிரும். அதனால நல்லா மொறு மொறுன்னு ஆகும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை பாகு லைட்டாக ஆறி இருந்தால் கூட லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சர்க்கரை பாகோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு இதுவே கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது மூடி வச்சு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஜூஸியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. சர்க்கரை பாகெல்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தேங்க, ஓரளவுக்கு ஜூஸியாக இருந்துச்சு. இன்னுமே ஆறு ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சோம் அப்படின்னா இன்னுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஜாங்கிரி வந்து இந்த தீபாவளிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம சேனல் ஜிலேபி ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன், நிறைய தீபாவளி ஸ்வீட் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேங்க. எல்லாமே எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு அதோட ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.